இன்றைக்குமாய் தியானத்திற்கு ஆதாரமாக மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரைக்கும். பரமண்டல ஜெபம். நம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எப்படி அவரை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி தந்திருக்காரு. எனக்கு ப்ரேயர் பண்ண தெரியாது, எப்படி ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எப்படி ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லி தந்திருக்கிறாரு, அதை இப்ப பார்க்கலாம். நீங்கள் ஜெபம் பண்ணுக நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது யா விதமாவது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அவர் பரிசுத்தமுள்ள தேவன் தானே. கர்த்தர் சொல்கிறார், உம்முடைய நாமம் எங்களுக்கு தரிக்கப்பட்டும் இருக்கிறதே. அப்போ நமக்கு கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற பெயர் வந்து கிறிஸ்தவ பெயர், அவருடைய நாமம். அவருடைய நாமத்துல ஒண்ணுன்னு நமக்கு பெயரா வச்சிருக்கிறார். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. என்ன பரிசுத்தம் பண்ணுன்னு அர்த்தம்? ஆபிராம், ஆபிரகாம்னு அழைத்தார். அப்போ மாறும்போது பெயர் மாறும்போது ஆள் மாறுதாரு, வாழ்க்கையெல்லாம் மாறுது. நமக்கு பெயரிட்டு அழைத்திருக்கிறார்னா நம்ம பெயர் வந்து வெறும் பெயராம இல்லாம நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுதலா இருக்கு. நமக்குரிய பெயர் நம்முடைய அடையாளம், நான் யாரு அப்படிங்கிறதுக்குரிய அடையாளம். நம்ம ஆண்டவருடைய பிள்ளை அப்படிங்கும்போது அவருடைய நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறதுனால உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக அப்படின்னா என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னியும், என்னை பரிசுத்தம் பண்ணும் என்று அர்த்தம். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இந்த பூமியில நிறைய பேருக்கு நம்ம டிபெண்ட் ஆயிட்டு இருப்போம்ல, செஞ்சுதான். உம்முடைய ராஜ்யம் வருவதாக அப்படின்போது அவருடைய ராஜ்யம் அவருடைய ஆளுகைக்குட்பட்டு நம்ம வரும்போது, அவர் தீர்மானித்திருக்கிற பத்து கட்டளைகளின்படி நம்ம நடக்கும்போது கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில பெரிய பெரிய ஜெயத்தையும் சுகத்தையும் பலத்தையும் ஆயுசையும் நமக்கு தருவார். அதான் உம்முடைய ராஜ்யம் அவருக்கு நம்ம கீழ்பட்டிருக்கும் போது உலகத்துல எல்லா விஷயங்களும் ஆண்டவர் நமக்கு அனுகூலமாக்கி தருவார். தான் உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அப்படின்னா இப்ப இந்த பூமியில நம்ம இருக்கிறோம், ஆஹ் ஒருத்தர் நமக்கு விரோதமா செய்வனை வைக்கிறாங்கன்னா ஆண்டவர்கிட்ட போய் கேட்குது, நான் இந்த பாவத்தை நிமித்தம் இவ்வளோ சோதிச்சுக்கிறேன், இவ்வளோ நாள் இவ்வளோ காலம் வரைக்கும் இழுத்துக்கிடுதேன், கொஞ்சம் இழுத்து கொண்டு விட்டுருதேன் அப்படின்னா அங்கதான் ஆண்டவர் கிரியை செய்யறாரு. யோபு கண்டர் சொல்றாருல, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ அப்படின்னு. அப்போ நம்ம மேல கவனம் வைக்கணும்னா அந்த கொஞ்ச நாள் வரைக்கும் இழுக்குதுல, இதுக்கெல்லாம் இல்லாம உங்களுடைய சித்தம் பரமண்டலத்தில செய்யப்படுகிறது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. பரமண்டலத்தில கர்த்தருடைய ஆளுகை மட்டும்தான்.
அதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் எந்த ஒரு சத்துருக்கு நம்முடைய எதிராளிகளுடைய விருப்பமோ இஷ்டத்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு நம்ம ஒப்புக்கூடாம, பிசாசு இஷ்டத்துக்கு ஆண்டவர் நம்ம ஒப்புக்கூடாம, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுகிறது. என் வாழ்க்கையில உம்முடைய சித்தம் மட்டுமே ஆக கிடது ஆண்டவர் கேட்கும்போது நல்லாதான் இருக்கும். நம்ம ஒரு மாதிரி ஆசைப்பட்டாலும் அந்த ஆசையும் பின்னாட்கள் ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். அவருக்கு கொஞ்சம் காத்திருக்கணும், அவ்வளவுதான். உம்முடைய சித்தம் அவர் ந-, பரமண்டலத்துல எப்படி ஆண்டவருடைய சித்தம் நடந்து ஃபுல் ஆளுமையில இருக்காரோ அப்படியே என்னுடைய வாழ்க்கையிலே வாரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அவருடைய சித்தமே இங்க நடக்கணுங்கும் போது பிசாசு இஷ்டத்துக்கு ஆண்டவர் விடமாட்டாரு. அது பிசாசு சோதிச்சுதான் நினைச்சுக்கிடலாம். ஆனா அந்த காலகட்டத்துல எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்த தேவன் பாதரட்சை செ-, தேய்ந்து போகல, வஸ்திரம் பழசா போகல, அப்படி நடத்துவார். அதனால அவருடைய சித்தப்படி நம்ம நடக்கும்போது சத்துருவோ அவங்க இஷ்டமோ செய்வினையோ எந்த அவங்க இஷ்டத்தை சாதிச்சுட்டோன்னு மட்டும் சந்தோஷப்படவே முடியாது. எல்லாவற்றையும் நன்மையாய் முடிவடைய பண்ணுகிற தேவன். வந்தது நன்மை கிடையாது, எல்லா நன்மைக்கே எல்லா நன்மைக்குன்னு சொல்லக்கூடாது. அது வந்தது ராங் ரூட், அது நன்மை கிடையாது. ஆனால் நன்மையாய் முடிவடைய பண்ணுகிற தேவன் உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். நாளை தினத்திற்காக கவலைப்படாதிருங்கள், நாளை தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம எதை பத்தியும் பாஸ்ட்டை பத்தியும் கவலைப்படண்டா, ஃபியூச்சரை பத்தியும் கவலைப்படண்டா. இன்னைக்கு காரியம் ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு நல்லா தராரு, ஜெயமா தராரு. அதான் எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். அன்று அன்று நம்மளை நல்லாவே போஷிப்பார், நல்லாவே நடத்துவார். பாஸ்ட்டை பத்தியும் வரி பண்ணண்டா, ஃபியூச்சரை பத்தியும் கவலைப்படவே வேண்டாம். ம் எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். கடன்னா பணம் ப-, கடன் கொடுக்கறதுன்னு நினைச்சுக்காதீங்க, அது கிடையாது. கடன் அப்படின்னா, ஆ, பைபிளத்துல ஒரு ரெண்டு லட்சம் மன்னிச்சு விட்டுறாரு. அதாவது ஒருத்தன் நமக்கு தர வேண்டியது இருக்கு, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தர வேண்டியது இருக்கு. ரொம்ப அவன் நஞ்சு போய் இருக்கான், இவன்கிட்ட போய் எப்படி கேட்க, சரி போ விடு, வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டா அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான். அவன் அவனை தரக்கூடியது, ஆனா வேண்டான் இருந்தாரு. அத மாதிரி நமக்கு ஒருத்தன் ஒண்ணு செஞ்சிருப்பான், கொடூரமா பண்ணியிருப்பான், அவனுக்கு நம்ம பதில் செய்யாம விட்டுறது. ஏன் விட்டுறது? நல்லா இருந்துட்டு போன இல்ல, நம்ம அதை ஆண்டவர்கிட்ட சொல்லி நீர் எனக்காக செய்யும் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே மன்னிக்கிறதுன்னா நான் மனுஷன் நான் மனசுல வைக்கல அப்படி அர்த்தம் இல்லை. மனசுல வைக்காதது இல்ல, மனசுல இருக்கும். அவனுக்கு நம்ம பதில் செய்யல, அவ்வளவுதான். நம்ம மாம்ச கையை நீட்டி பதில் செய்யல, அவ்வளவுதான். அதை ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா நமக்காக அவர் கரத்தை நீட்டுவார். ஒருத்தனும் தப்ப முடியாது, ஒருத்தையும் தப்ப முடியாது.
பழிவாங்குதல் கர்த்தருக்குரியது.
ஆ எஸ், பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. அவர் பழி வாங்குவார். நம்ம நம்ம கையை நீட்டாம இருக்காது, அவ்வளவுதான். நான் என் எதிரிக்கு எப்படி என் கையை நீட்டலையோ அது மாதிரி என் மேல உடைய கையை நீட்டாதே ஆண்டவரே, நான் செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருன்னு அர்த்தம். ஏதோ பேக்லாண்டு மாதிரி பாவம் செஞ்சிருப்பேன்ல, மன்னிச்சிரு, நான் என் எதிராளிக்கு விட்டுட்ட மாதிரி நீ இது என்ன விட்டுரு அப்படிதான் அர்த்தம். உம் அப்புறம் எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும். சோதனை, தீமை, என்ன சோதனை இது அப்படின்னு தமிழ்ல சொல்றோம் சோதனை. இங்கிலீஷ்ல டெம்டேஷன் அண்ட் டெஸ்ட் அப்படிங்கிறாங்க. டெம்டேஷனா இச்சை, டெஸ்ட்னா பாடுக்குரிய சோதனை. ஆனா தமிழ்ல ரெண்டுக்குமே சோதனை தான். சோதனைக்குட்பட பண்ணாமல் பாவம் பிசாசு வந்து ஏவுதல் பிசாசு, செய்வன பிசாசு எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா அடிச்சிரும் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு முன்னால ஒரு தந்திர வேலை பண்ணியிருப்பான். எந்த சாப்பாடெல்லாம் ஒத்துக்கிடாதோ அந்த சாப்பாடெல்லாம் நம்ம கொஞ்சம் இஷ்டமா தேட ஆரம்பிச்சு கொஞ்சம் காலமா அதை தான் தின்றுப்போம். அப்ப இப்படி சாப்பிட்டதுனால தானே இப்படி வந்துட்டு, இப்படி செஞ்சதுனால தானே இப்படி வந்துட்டுமா, அந்த பாவத்துக்குள்ள உட்பட பண்ணது பிசாசு. அவனுக்கெல்லாம் ஒருத்தரை டைரக்டா அட்டாக் பண்ணக்கலாம் மனுஷர் மேல அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கல. அவர் எந்த மட்ட அதிகாரம் அடிக்கிறாரோ, எந்த மட்டை அனுமதிக்கிறாரோ அந்த மட்டும் தான். அதனால இப்படி சாப்பிட்டதுனாலதான், இதனாலதான், அதனாலதான் மட்டும் யோசிக்காதீங்க. அது பிசாசுனால உண்டானது. இருந்தாலும் ஒரு டென்ஷன்ல ஏதோ ஒரு சாப்பாடு புரோட்டா ஆகுதுன்னா புரோட்டாவே தின்னுட்டு இருப்போம் கொஞ்சம் காலமா, அது வேற மாதிரி ஆக்கிக்கும். நம் ஏன்னா மனுஷர்களே நிறைய பேர் உண்டு, அழகா பேசி நல்லா கைட் பண்ண மாதிரி பண்ணி ஒரு கேடை செய்ய வச்சுட்டு, நான் அப்பமே சொன்னேன் செய்யாதேன்னு, இப்படி இருக்கும்னு தான் சொன்னேன், அதை நீ செய்வான்னு நான் நினைக்கல, செய்ய வைக்கக்கூடிய அளவுக்கு அழகா பேசுவாங்க. பேசி அதை செய்ய வச்சுட்டு அது சிக்கல்ல மாட்டிக்கிட்ட உடனே, இல்ல நான் உங்ககிட்ட வந்து இப்படி செஞ்சா இப்படி ஆகணும்னு நான் சொல்லியிருந்தேன், நீ இப்படி செய்வான்னு நினைக்கல, சந்தோஷம். அந்த மாதிரி பிசாசு ராங் கைடன்ஸ் கொடுத்து ராங்கா பண்ண வச்சு ஒரு சோதனைக்குள்ள தள்ளி விட்டுட்டு, நம்ம அப்-, இது பியாய் வேலை இல்லை போல, நம்ம அப்படி சாப்பிட்டதுனாலதான் போல, சாப்பிட வச்சதோ, ராங் பர்சன்ஸ்ட பழக வச்சதோ, ராங்கா சாப்பிட வச்சதோ, ராங் ரூட்ல கொண்டு விட்டதோ சாத்தான். அதனால எங்களை சோதனைக்குட்பட பண்ணாதபடிக்கு தீமையை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். நம்ம பாவம் செஞ்சோம்னா பாவத்துக்குரிய தண்டனை வந்துருது. அப்போ அப்ப நம்ம பாவம் செஞ்சிருந்தோம், செஞ்சனால தான் தண்டனை. அதை செஞ்ச வச்ச சாத்தானுக்குரிய கணக்கு கட்ட கர்த்தர் கண்டிப்பா கொடுப்பாரு. எங்களை அப்படிப்பட்ட சோதனைக்குள்ள உட்பட பண்ணிடாது, எங்களை பாவத்துல அனுமதிச்சிடாதையும் கண்மணி போல எங்களை காத்துக்கொள்ளும், தண்டனை வராம காத்துக்கொள்ளும். அதான் அர்த்தம். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். நாம கர்த்தருடைய பத்து கட்டளைகளின்படி நடப்போமே ஆனால் ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். அவருடைய கற்பனைகளின்படி நம்ம நடக்கும்போதே எல்லா சட்ட திட்டங்களும் அதில் அடங்கிறது. நம்ம ஆண்டோட பிள்ளையா நடக்கும், எந்த தப்பு தண்டாவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளை எந்த ஒரு வேதனைக்கு ஆண்டவர் விட போறதில்லை. வர்ற வேதனையும் நன்மையாய் முடிவடைய பண்ணுகிறார். ஒரு வேதனை வந்து இப்படிதான் ஆண்டர்கிட்ட கேட்கணும், ஜெபம் பண்ணணும். நம்ம பாவ மன்னிப்பை முதல்ல கேட்கணும், அவர் பரிசுத்தம் பண்ணதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணணும். இன்னைக்குரிய பிரசன்ட் டைம் தேவைக்காக ஆண்டர்கிட்ட கேட்கணும். ஃபியூச்சரை பத்தி கவலைப்பட வேண்டாம், பாஸ்ட்டை பத்தி கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு ஆண்டவர் என்ன தராரு, ஆண்டு எனக்குரியதை தாரும், என் கணக்கை நல்லா பாருன்னு ஆண்டர்கிட்ட கேட்கறதா இருந்தா அவருக்கு மட்டுமே கையெடுத்திருக்கணும் அல்லவா? அதனால ஆண்டவர் அது போல எவ்வளோதான் அவசரமா கிறிஸ்டியன்ஸ் நீங்கள் வந்து எவ்வளோ அவசரமாக வேலைக்கு புறப்பட்டாலும் சரி, காலையில் ஜெபம் பண்ண நேரம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு ஓடாதீங்க. டக்குன்னு பண்ணுங்க, ஏசப்பா என் கூட வாங்க, ஆமென், போதும், அதான் ஜெபம். ஏசப்பா எங்கள் கூட வாங்க, ஆமென். அன்னைக்கு நாள் அவ்வளோ அழகாக இருக்கும். ஜெபம் வந்து எலாபரேட்டடாக மணிக்கணக்காக ப்ரேயர் பண்ணணுங்க அவசியம் இல்லை. காலையில் இஸ்பா எங்கள் கூட வாங்க, இஸ்பா என் கூட வாங்க, ஆமென், போதும். சாயங்காலம் வந்த உடனே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி நல்லா கிளியரன்ஸ் பண்ணிட்டு, இன்னைக்கு நான் செய்கிற எல்லா பாவங்களையும் மன்னி, ஆமென். இந்த ரெண்டுல அடங்கியிருக்கு வாழ்க்கை. ராத்திரி ஜெபம் பண்ண தூங்கிட்டு போ தூங்கறதுக்கு முன்னாடி இஸ்பா என் நித்திரையில் என்னோடு கூட வா, நீர் எங்களை சுகமாய் தங்க பண்ணும் கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர், ஆமென். எவ்வளோ அவசரத்திலையும் எவ்வளோ பிஸி ஷெட்யூல்லையும் கர்த்தரோடு கூட நம்முடைய கான்டாக்ட் இருந்துகிட்டே இருக்கிறது அவசியம். அதை போல் கொஞ்சம் லீவ் நாள் கிடச்சுன்னா ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தனி அறையில் ஜெபம் பண்ணுங்க. தினந்தோறும் குடும்ப ஜெபம் பண்ணுங்க. குடும்பமாக ராத்திரி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து ராத்திரி எப்போ வேணால் படிக்கலாம் அப்படின்னா வந்து உட்காரதுக்கு ஒவ்வொரு ஃபேமிலி மெம்பரையும் எடுத்துட்டு அலைய முடியாது. ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் ஃபிக்ஸை நம்ம கரெக்டாக வந்து எங்கே நின்னாலும் வந்து உட்காந்துடணும் அப்படிங்கிற ஒரு கான்சர்னிங் இருக்கணும். ஃபேமிலி ப்ரேயர் எல்லாரும் வந்தால் தான் அவசியம் இருக்கக்கூடாது. வீட்டின் தலைவி கண்டிப்பாக பாடல ஆரம்பிச்சிருங்க. அவர் வந்து இருப்பார், இருக்கட்டும், அந்த பேக்லாண்டுக்காக ப்ரேயர் பண்ணிக்கலாம், வந்துடுவார் எப்படியும். குழந்தைங்க ஏதோ ஒன்று ரெண்டு அங்கே நிற்கிறத பிடிச்சி கொண்டு உட்கார வச்சிருங்க. ஆனால் வீட்டின் தலைவி கண்டிப்பாக ஒரு குறித்த நேரத்தில் ஃபேமிலி ப்ரேயர் பாடலை ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக கிறிஸ்தவ ஜீவியம் இம்மைக்கும் மறுமைக்கும் சௌபாக்கிய ஜீவியம். சகல ஆசீர்வாதங்களுடன் நாங்கள் Golda Mayor ஏஞ்சலின். ஆமென். கொண்டாடுவோமா? Bye. Today is my birthday.